இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற சனிக்கிழமை ஜூலை பன்னிரெண்டாம் தேதி குரூப் ஃபோர் தேர்வு வந்து நடக்கப் போகிறது. இந்த தேர்வு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லட்சம் பேர் இந்த தேர்வு எழுத போகிறாங்க. பதிமூணு லட்சத்துக்கு மேற்பட்டோர் எழுத போகிறாங்க. அதாவது மொத்த காலி பணியிடங்கள் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நாலாயிரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலி பணியிடங்களுக்கு குரூப் ஃபோர் tnpsc தேர்வாணையம் மூலியமாக வேலை தேர்வு. இதுக்கு வந்து என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ படிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி எழுதுகிறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்ன உடனே கேட்டுக்கோங்க, எல்லாரும் அப்ளை பண்ணுவான். ப்ளஸ் டூ படித்த பூரா பேருமே உடனே நம்ம அதில் தேர்வாயிடலாம் அப்படின்னு சொல்லி கடும் போட்டி இருக்கும். ஒரு குரூப் ஃபோர் கடும் போட்டி இருக்கும். குரூப் த்ரீ கடும் போட்டி, குரூப் டூ குரூப் த்ரீ வந்து அரசு அலுவலர் எழுதுறது, குரூப் ஒன். இப்போ இது பூராமே போட்டித் தேர்வுகள். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் இதுதான் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் கீழ்நிலை, அதாவது ஒரு பன்னிரெண்டு வகுப்பு படிச்சிருந்தால் போதும் அப்படின்னு. இது யார் யார் இந்த வேலைக்கு தேர்ந்தெடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, எந்த மாதிரியான வேலைக்குன்னா கிராம நிர்வாக அதிகாரி, அடுத்து பார்த்தீங்கன்னா தட்டச்சர், சுருக்கெழுத்தர், இளநிலை உதவியாளர், இந்த மாதிரி வேலைகளுக்கு எடுப்பாங்க. இது பூரா எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தட்டச்சர், சுருக்கெழுத்தர் இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த commissioner office, police commissioner office, அதே நேரத்தில் கோர்ட்டு, அதே நேரத்தில் அரசு அலுவலகங்கள், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த சுருக்கெழுத்து படித்தவங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற அந்த பாயிண்ட்டுகளை வந்து இவங்க வந்து எழுதுறதுக்கு, அது போக பல்வேறு வேலைகளுக்கு அந்த தேர்வாணையம் மூலியமாக எடுக்கிறாங்க. இதுக்கு பதியணும்னோடனே ப்ளஸ் டூ படித்தவன் பூரா பேரும் பதிஞ்சிடுவான். அது கடும் போட்டி, ரொம்ப கவனமாக உட்காந்து படிக்கணும். பதிமூணு லட்சம் பேர் எழுதுகிறான்னா ஒரு வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு என்னமோ நானூறு பேர் சொல்கிறாங்க. நானூறு பேர் எழுதுனா தான் அந்த நானூறு பேரில் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு போட்டி பாருங்கள். நானூறு பேர் எழுதுனா அதில் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக வந்து குரூப் ஃபோர் படிக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக ஜாட்டி உட்காந்துக்கிட்டு படிக்கிறான் ஒரு சில பேர். ஒரு சில பேர் கவனமாக படிக்கிறான். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அந்த குரூப் ஃபோரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் நீங்கள் தேர்வு ஒரு நாலாயிரம் பேரை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா வேலை தேர்ந்தெடுத்து முடித்த உடனே எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் இந்த வேலைக்கு தேர்வாயிருக்கிறார்கள் என்று ஒரு ஒரு வெள்ளை அறிக்கை விடணும். அதாவது மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், ராமநாதபுரம், இப்படி முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் இந்த வேலைக்கு எவ்வளோ பேர் தேர்வாயிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, அப்போ குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு மதுரை, ஒரு திருச்சி, ஒவ்வொரு மாவட்டம், எது எந்த மாவட்டத்தில் வந்து மாணவர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இதில் வந்து தேர்வாயிருக்காங்க இளைஞர்கள், இப்போ அவங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அரசு சார்பில் நிறைய அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு அடுத்த காலங்களில் வந்து என்ன செய்யணும், ஒரு ஊக்குவிப்பு நிறையா பண்ணணும். இப்போ வந்து அரசு வேலைக்கு வந்து படிக்கிறதுக்கு அங்கங்கே அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாணவர்கள் வந்து அரசு தேர்வுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறதுக்கு இடம் அரசு சார்பில் இருக்குது. அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளோ பேர் அரசு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கெடுத்து ரொம்ப கம்மியாக போகிற மாவட்டத்துக்கு கவனம் செலுத்தணும் ஒன்று. அதே மாதிரி விழிப்புணர்வு அதிகமாக ஏற்படுத்தணும். அதே மாதிரி நம்ம என்ன சொல்ல வர்றோம், ஏற்கனவே குரூப் ஃபோரில் எழுதி உள்ளே போன அந்த அரசு அலுவலர்களே திருப்பி எழுதுகிறான். அது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருவனுக்கு போகக்கூடிய இது கூட வாய்ப்பை கூட அவன் தட்டி போயிடலாம். மொதல் கம்மியான மார்க் எடுத்தனால நாங்கள் வந்து ஒரு துறை போயிட்டோம், இப்போ என்ன படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே திருப்பி வந்து என்ன செய்கிறான், குரூப் ஃபோரை எழுதுகிறேன். அது வந்து தவறு. எவ்வளவோ பேர் வேலை இல்லாமல் இருக்கேன். அதனால் ஏற்கனவே நீ குரூப் ஃபோரில் அரசு வேலை கிடச்சிருச்சுன்னா அவங்க திருப்பி எழுதக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இது கொண்டு வரணும். அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க போடுறாங்க வேலை, அதை உடனுக்குடனே ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க போட்டு டக்கு டக்குன்னு முடிவுகளை சொல்லி அடுத்தடுத்து பண்ணணும். இது லேட் ஆகிறதுனால என்ன ஆகி போயிருதுன்னா, இந்த பெண்களுக்கு குறிப்பாக வந்து நிறைய திருமண வயதை ஒட்டி இருக்க பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. அதனால் அந்த லேட் பண்ணாமல் தேர்வு முடிஞ்சால் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலைகளை விரைவாக பண்ணுறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இளைஞர்கள் ரொம்ப கவனமாக பண்ணணும். நிறைய விழிப்புணர்வே இல்லை. இன்றைக்கி பூரா பார்த்திங்கன்னா நிறையா பேர் ப்ளஸ் டூவோடு முடிச்சுட்டு குரூப் ஃபோர் படிக்க ஆரம்பிச்சிடறேன். பாதி பேர் என்ன செய்கிறான், போய் டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு அங்கே சுற்றி இங்கே சுற்றி எல்லாம் டைம் போனதுக்கப்புறம் திருப்பி வந்து குரூப் ஃபோரில் உட்கார்றேன். ப்ளஸ் டூ இருந்தாலே போதும், நல்லா மார்க்கு. அதே மாதிரி இதுக்கு என்னென்ன தேவைகள், எதை எதை படிக்கணும், இதெல்லாம் மாணவர்களுக்கு தெரிவிக்கணும். இளைஞர்களும் கவனமாக இருங்க. ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்த பணத்தில் பெற்றோர்கள் உங்களை படிக்க வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். கவனமாக படித்து வருகிற ஜூலை பன்னிரெண்டு குரூப் ஃபோர் தேர்வில் படித்து வெற்றி பெறணும். உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்க வேண்டும். சொந்த காலில் நீங்கள் நிற்க வேண்டும். ஒழுக்கத்தோடு நேர்மையோடு நல்ல அதிகாரி, அரசு அதிகாரியாக, ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத நேர்மையான அதிகாரியாக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.